Hi friends and families, welcome to free baking class by Elfin. எல்லாருக்குமே இனிய கிறிஸ்துமஸ் அண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லார்ட்டையுமே நான் சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா கிளாஸ் வந்து ஒரு 10-15 நாளாக வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலை. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Christmas holiday and Christmas cake orders அதெல்லாம் அதிகமாக இருந்தனால என்னால் வீடியோஸ் போட முடியலை. ஸோ இப்போ தான் அதெல்லாம் முடிஞ்சது. இப்போ கம்ப்ளீட்டாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு இனிமேல் ரெகுலராக வந்து நம்ம வீடியோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிளாஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட் அண்ட் லவ்வுக்கு ரொம்பவே thanks. இந்த வருஷம் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உருவாக்குங்கிற நம்பிக்கையோட இந்த வருஷத்துக்கான முதல் வீடியோவான கிளாஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஃபட்ஜியான ஒரு ரிச்சான red velvet Brownie தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் எல்லாமே கிராம்ஸில் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா கப் மெஷர்மெண்ட்டில் இந்த Brownie வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வரல, நான் ட்ரை பண்ணிட்டேன். அதனால நான் கொடுத்துருக்க கிராம்ஸை வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பர்ஃபெக்டான Brownie வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஃப்ரீயாகவே baking கற்றுக்கணுமா, இல்லை baking கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ் அவைலபிள் இல்லையா, ஜஸ்ட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. This is only for free baking class by Elfin. வாங்க கிளாஸில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஸ்கொயர் cake டின் எடுத்திருக்கேன். இது வந்து Brownie பேக் பண்ணுறதுக்கான ஒரு டின்னு தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி இல்லாட்டியும் நார்மல் cake பண்ணுற எந்த பாத்திரத்தில் வேணாலும் Brownie வந்து நீங்கள் பேக் பண்ணலாம். ஒரு சில்வர் பாத்திரத்தில் கூட நீங்கள் பேக் பண்ணலாம். அடியில் மட்டும் ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு நீங்கள் ஈஸியாக பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட சென்டிமீட்டர் வந்து பார்த்துடலாம். இதோட அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக 15 சென்டிமீட்டர் இருக்குது. இதோட அகலமும் நீளமும் ரெண்டுமே 15 சென்டிமீட்டர் தான் இருக்குது. இதோட உயரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 4 சென்டிமீட்டர் இருக்குது. இந்த ட்ரேயில் தான் நான் வந்து இன்றைக்கி Brownie பேக் பண்ணுற போகிறேன். இப்போ இதில் வந்து லைட்டாக நான் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஆயில் அப்ளை பண்ண வேணாம். ஜஸ்ட்டு வந்து அந்த பட்டர் பேப்பர் வந்து ஆயிலோடு வந்து சேர்ந்து ஒட்டி பிடிக்கிறதுக்காக தான் இந்த ஆயில் அப்ளை பண்ணுறோம். வந்து எட்ஜிலையும் பட்டர் பேப்பர் இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் பட்டர் பேப்பரை வந்து பிடிச்சி தூக்கும்போது Brownie வந்து உடையாமல் நீட்டாக வந்து நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு வந்து கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து சைடுலையும் பட்டர் பேப்பர் வந்து போட ட்ரை பண்ணுங்கள். மாதிரி பட்டர் பேப்பர் போட்டதுக்கப்புறம் ஈவன் பண்ணிக்கோங்க. ஆயிலெலாம் அப்ளை பண்ண வேணாம். ஆல்ரெடி ஆயில் தொட்ட ப்ரஷ்லேயே நீங்கள் இப்படி ஈவன் பண்ணிங்கன்னா அந்த ஷீட் வந்து ஈவனாக அந்த ட்ரேயில் வந்து ஒட்டி பிடிச்சிக்கிறோம். இப்போ இந்த ட்ரே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பேட்டர் ரெடி பண்ணலாம். Red velvet ப்ரௌனிக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் அப்படின்னா ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட்டு. இந்த ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட் வந்து 500 கிராம், அதாவது அரை கிலோ வந்து 190 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். இதை நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமே நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாக்லேட் வந்து நீங்கள் கடையில் வாங்குகிற சாக்லேட் மாதிரி இருக்காது. இது வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற சாக்லேட் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து நம்மளுக்கு குவான்டிட்டியும் பத்தாது, செய்கிறதுக்கும் பத்தாது. இப்போ இந்த சாக்லேட்லேருந்து 115 கிராம் அளவு ஒயிட் சாக்லேட் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் சுடுதண்ணி எடுத்திருக்கேன். நீ வந்து கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது மேலே ஒரு பவுல் வைக்கணும். இந்த பவுல் வந்து இதில் வந்து ஃபுல்லாக வந்து கவர் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். அதாவது இந்த ஆவி வந்து வெளியில் போகக்கூடாது. அதே மாதிரி இந்த தண்ணியும் இந்த பாத்திரமும் டச் ஆகக்கூடாது. அப்போ தான் வந்து சாக்லேட் வந்து ஒழுங்காக கட்டிகள் எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் உருகி கிடைக்கும். இப்போ இந்த பவுலில் நான் கரெக்டாக 115 கிராம் அளவு ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட் எடுத்திருக்கேன். இந்த சாக்லேட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் ஒயிட் காம்பவுண்டு சிப்ஸ் இருக்குல்ல, சாக்கோ சிப்ஸ், அது இருந்தாலும் 115 கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அன்சால்டு பட்ரு வந்து 38 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். அதாவது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கூலிங் போனதுக்கப்புறம் தான் இதில் யூஸ் பண்ணணும். கூலிங்கோடு யூஸ் பண்ணிங்கன்னா சாக்லேட்டோடு சேர்ந்து இது வந்து ஹார்டாகும். அதுக்கப்புறம் மெல்ட் ஆகுறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கிறோம். இது கூடவே 30 ml அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. கோல்டு வின்னர், ஃபார்ம் ஆயில் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். இதை நிறைய பேர் வந்து வாசனை இல்லாத எண்ணெய்னா என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதாவது நீங்கள் ஒருவேளை கடலெண்ணெய் சேர்த்திங்கன்னா அந்த கடலெண்ணெயோட ஃப்ளேவர் தான் வரும். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லெண்ணெயோட ஃப்ளேவர் தான் வரும். மோஸ்ட்லி வந்து இந்த கோல்டு வின்னர், ஃபார்ம் ஆயில் அல்லது அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வாசனைகள் அவ்வளோதுக்காக இருக்காது. அதனால தான் அந்த எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ண சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு ஒரு ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து சுடுதண்ணி பாத்திரத்துலேருந்து எடுத்து தனியாக வச்சிடுங்க. அதாவது கம்ப்ளீட்டாக ஆறணும்னு இல்லை, நெக்ஸ்ட்டு பேட்டர் ரெடி பண்ணுற வரைக்கும் அது வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு ஈரமில்லாத பவுலில் ஒரு 1.5 முட்டை அளவு எடுத்துக்கணும். அதாவது ஒரு முட்டை ப்ளஸ் பாதி முட்டை. அப்போ பாதி முட்டையை எப்படி மேம் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மாதிரி ஒரு பவுலோ அல்லது ஒரு கிளாஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அதில் வந்து ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு இதை வந்து லைட்டாக கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு இதில் பாதி அளவு இந்த முட்டை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மீதியை நம்ம வந்து நம்ம ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து 1.5 முட்டை அளவு தான் நம்ம சேர்க்கணும். அதுக்கு அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, குறைவாகவும் சேர்க்கக்கூடாது. அதனால் அதை வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே 100 கிராம் அளவு பொடி பண்ண சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது பவுடர் சுகர், ஐசிங் சுகர் இல்லை. ஐசிங் சுகர்னால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். இது வந்து வெறும் பவுடர் சுகர் வந்து 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை வந்து நல்லா எக்கு கூட ஒன்றாகிற வரைக்கும் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், நான் விஸ்கு வச்சு தான் கலந்துருக்கேன். ஓரளவுக்கு ஃபோமாக இருக்குது, ஆனால் தண்ணியாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். பீட்ரு வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ red velvet எசன்ஸ்ன்னு சொல்லிட்டு கடைகள்லேயே கிடைக்குது. இது இருந்தால் நீங்கள் வந்து இது வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அப்படி இது இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் வெண்ணிலா எசன்ஸ் இருக்குல்ல, அதுவே வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். வந்து red velvet எசன்ஸ் வந்து நான் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம உருக்கி வச்சுருக்கோம்ல சாக்லேட்டு, பட்ரு, அதுக்கப்புறம் ஆயில், அது எல்லாத்தையுமே இந்த முட்டைக்கலவை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஆறலாம் இல்லை, லைட்டாக வெது வெதுன்னு சூடில் தான் இருக்குது. கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி ஆறட்டும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கவும் கூடாது. அப்படியே வந்து இது ரொம்ப கெட்டியாயிரும். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பேட்ரு வந்து கொஞ்சம் கெட்டியாக ஒரு வளவளப்பான தன்மையில் வரும். அதனால பயப்பட தேவையில்லை. அது இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வளவளப்பான ஒரு தன்மையில் வரும். மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு கரெக்டாக 85 கிராம் அளவு மைதா எடுத்திருக்கேன். கூடவே 10 கிராம் அளவு கோகோ பவுடர் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு baking பவுடரோ baking சோடாவோ எதுவுமே தேவையில்லை. நிறைய பேர் நம்ம ப்ரௌனியில் கேட்குறது என்னென்னா, இதுக்கு வந்து baking பவுடர் தேவையில்லையா, baking சோடா போடணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம செய்கிற ப்ரௌனிஸில் எல்லாத்துலேயுமே நான் வந்து baking பவுட்ரு baking சோடா இல்லாமல் தான் நான் போட்டிருக்கேன் மோஸ்ட்லி. சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, நீங்கள் எப்படி ஆர்டர்ஸ் பிடிக்கிறீங்க, எனக்கு ஆர்டர்ஸே வர்றதில்லை, அதுக்கப்புறம் ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் எதிர்பாராத நேரத்தில் ஒரே ஒரு நைட்டு மட்டும்தான் டைமு, 18 கிலோ cake வந்து நான் பேக் பண்ணணும். அதாவது ப்ளம் cake. அதை எப்படி வந்து நான் மேனேஜ் பண்ணேன், என்ன ப்ரைஸ்க்கு வந்து நான் சேல் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் அந்த ஆர்டர் எப்படி கிடச்சிச்சு, ஏன்னா நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை, நான் கேட்கவும் இல்லை, அந்த ஆர்டர் எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்மளுடைய எல்ஃபின் விலாக் சேனலில் வந்து நான் அதை அப்லோட் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கு ஒரு குட்டி மோட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அந்த சேனலோட லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.
பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் நான் கட்டாயப்படுத்தலை. Thank you. இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற வினிகர் வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெட் ஃபுட் கலர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு, அதாவது ஜெல் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து லிக்விட் கலர், அதாவது தண்ணி வாட்டர் கலர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேட்ரு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஷைனிங்கான ஒரு க்ளோ மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி டெக்ஸ்சரில் வந்து பேட்ரு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க baking ட்ரேயில் ஊற்றிடலாம். இப்போ இந்த பட்டர் பேப்பர் வந்து இந்த பட்டர் பேப்பரை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஆனால் இது வந்து டின்னில் ஒட்டாமல் ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கும்ல. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பேட்ரு, அதுலேருந்து லைட்டாக தொட்டு இந்த டின்னில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பட்டர் ஷீட்டை ஒட்டி விட்டிங்கன்னா நல்லா வந்து கச்சுன்னு பிடிச்சிக்கிறோம். ஒரு சில நேரங்களில் அப்படியே தூக்கிட்டே இருந்துச்சுன்னா அதே ஷேப்பில் வந்து cake ப்ரௌனியாக இருந்தாலும் அப்படியே வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஒட்டும்போது நம்மளுக்கு ஈஸியாக அதே ஷேப்பில் இருக்கும். அதனால தான் இந்த ட்ரிக்ஸை வேணும்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு ட்ரேயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் என்ன மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டூத்பிக்கோ அல்லது ஒரு ஸ்டீல் குச்சியோ வச்சு இந்த மாதிரி ஈவன் பண்ணிக்கோங்க. இது மேலே ஏதாவது நீங்கள் டாப்பிங்ஸ் போடுறதா இருந்தால், அதாவது ஒயிட் சாக்லேட்டு அல்லது நட்ஸு அந்த மாதிரி எது போடுறதா இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். 170 டிகிரியில் 10 நிமிஷம் ஓவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 170 டிகிரியில் 30லேருந்து 35 நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கரில் பேக் பண்ணுறீங்கன்னா சிம்மில் வச்சு இதே டைமிங், அதாவது 30 நிமிஷம் பேக் பண்ணுங்கள்.
ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து சென்டரில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ Brownie வந்து நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம்.
பாருங்க, Brownie சூப்பராக வந்திருக்கு. இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம பட்டர் பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம Brownie எவ்வளோ மாய்ஸ்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து கீழே இருக்க பட்டர் பேப்பரை வந்து நம்ம லைட்டாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கவனமாக தான் நம்ம வந்து பிரித்து எடுக்கணும். பாருங்கள்,
நம்ம Brownie வந்து சூப்பரான மாய்ஸ்டான நம்மளுடைய red velvet Brownie வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ரௌனியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாருங்கள் என்ன மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் வந்திருக்குன்னு சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள்.
இது மேலே வந்து நீங்கள் ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு ஒரு லைன் மாதிரி கொடுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒயிட் சாக்லேட் சிப்ஸு வந்து பேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே போட்டு எடுத்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.